ஹலோ, எங்க கேட்க மாட்டேது கரெக்டா. ட்ரெயின்ல வரீங்க? நீங்க இப்ப கேக்குது, இப்ப கேக்குது. அப்படியா? சரி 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 சரி. நான் காலை மணி ஆ. இன்னைக்கு மழை தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டு இருக்க.
ஹாய்,
இங்க காலையில இருந்து இல்ல, இப்பதான்.
வாங்க தம்பி. வணக்கம். ஹரிராம் ஹாய்.
ஆ சரி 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 சரி.
அக்கா வணக்கம். வணக்கம். முதல் லைக், thank you.
ஆ
அக்கா சாப்பிட்டாச்சா?
ஆ, வீட்டுக்கு பேசுங்க, வீட்டுக்கு பேசுங்க.
சாப்பிட்டேன். முதல் கமெண்ட். ஓகே, முதல்ல கமெண்டா?
சரி, நான் கூட நான் கடைக்கு போயிட்டு வரலான்னு நினைச்சேன்.
சாப்பிட்டீங்களா சங்கர்?
போர் அடிக்குதுன்னு. எங்க மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, போக முடியல.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அதான் அப்படியே உட்காந்துருக்கேன்.
என்ன ஸ்பெஷல்?
நீங்க படுத்துட்டீங்களா? ஆ
என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஜன்னியப்பா உள்ள போய் பேசுங்க.
ஆ ஆ.
யாரும் ஓசியில சோறு போடலை.
ஆமா ஆமா, கரெக்டா இருக்கு.
இங்கே வாங்க சாப்பிட்லாம்.
அப்படியா?
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன்.
மேரேஜ்.
விடுங்க அண்ணா, நீங்கள் தான் முதல் கமெண்ட். ம், அங்கே வந்து சாப்பாடு ஏன் அங்கே வந்து சாப்பிடுவதற்கு என்ன, நானும் சும்மா பட்னியாகவே இருந்து விடுவேன். என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான் நல்லா சமைப்பேன், சூப்பராக சமைப்பேன். நல்லா இல்லைன்னு சொன்னால் ரசம் தான் உங்களுக்கெல்லாம். ரசத்தை வச்சு ஊற்றி விடணும். ஐயோ அப்படி சொல்லலை, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க.
அப்படின்னு சொல்ல வந்தேன். ஓகே ஓகே ஓகே, புரிஞ்சிச்சு. எப்பாடி கால் வலிக்குது, முதுகு வலிக்குது.
ஆமா.
எங்கே எல்லாரும் போயிட்டீங்க? கமெண்ட்டை போட்டு எங்கே ஓடிட்டீங்க எல்லாரும்?
ஆ, ஆ. ஆ?
உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த ஆண்டி நல்லா சமைப்பாங்கன்னு தெரியுமா கோகிலா? தெரியாது. அவங்க நல்லா சமைப்பாங்களான்னு தெரியாது. யார் அந்த ரேவதி? Something wrong. அவங்க பேர் மஞ்சுளா, ரேவதி இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச பேரை யார் பேரையோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ரேவதின்னு.
ஓகேம்மா. நானு உங்களுக்கு ஃபோன் பண்ணேங்க. நான் உங்களுக்கு பண்ண சுத்தி என்னடா ஒரு மாதிரி ஹிந்திலேயே பேசுது. ஒரு வேளை இங்க வித்தியை கொண்டு வைங்களா தெலுங்கு ஹிந்தி தெலுங்கு சொல்லிட்டீங்க. அப்ப நீங்க இருக்க நான் என்ன நினைச்சேன், இன்னைக்கு ஒரு ஊருக்கு போவீங்களா அடிக்கடி?
Fifth like, thank you.
என்ன ஊர்? அந்த ஊர்.
அவங்க எப்படி உங்களுக்கு தெரியாம பண்ணுவாங்க?
அப்பாடா, இதை இப்போ வந்து.
சொல்லுவாரு. உங்களுக்கே போக மாட்டேங்குது, அப்புறம் அவருக்கு பண்ணி என்ன பண்ணுவாரு? அவரு உங்களுக்கு தானே பண்ணணும். அதான். சரி போங்க. ஆ, சரி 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 சரி. அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஆ ஆ. ரெண்டு பேர் இருக்கீங்களா? ரெண்டு பேரும் வேலை செய்றீங்களோ? சரி சரி சரி. அதான் ஒரு ஆள் ஹெல்ப் வேணும்ல. சரி சரி சரி. ஓகே போங்க. மழை தூரிக்கிட்டு. ஆமா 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 ஆமா. வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு வாரம். ஆமா ஆமா ஆமா. சரி. கிராம சைடு மாதிரி.
யாரு வைக்கிறா?
Good night Kokila, good night.
Good night, good night.
ஆன்லைனில் 6 பேர் இருக்காங்க, ஆனால் யாருமே மெசேஜ் பண்ணலை. நீங்களும் உங்களுடைய ஐயோ போட்டீங்க. சரி, எல்லோருக்கும் குட் நைட். இப்போ வண்டியில் போகிறீங்களா?
வேற என்ன பண்ண முடியும்? வண்டியில் எடுத்துட்டு போயிட்டு
இப்போ கேட்குதா? சவுண்டு கேட்குதா?
எனக்கு பசி வந்துருச்சு கொஞ்சம் முதே.
சாப்பிட வண்டியில்?
சரி, இருந்தாலும் நீ முதலிய ஒரு மாதிரி கேரா இருந்துச்சு.
ம். ஏன் மத்தியானம் நல்லா தானே சாப்பிட்டீங்க, அப்புறம் என்ன பசி?
அப்போ சாயங்காலம் ஒரு பிஸ்கட் சாப்பிட்றதா கூட பரவாயில்ல, நீ கொடுக்குறீங்க.
ஆ, டப்பாவோட அங்கே பிஸ்கட் இருந்துச்சு, நீங்கள் சாப்பிடாததுக்கு நானா பொறுப்பு?
நீங்கள் ஒரு பிஸ்கட் கொடுத்துருந்தா கூட இந்த சொப்பீடு போட்டுக்கிறேன். இப்போ எங்கே இருக்கும் கேட்போம்.
இந்த இங்கே இருக்கும் பாருங்க, இந்த இடத்துல.
இது உள்ள இல்லை, இது உள்ளே இல்லை, இது உள்ளே இல்லையா? எங்கே போச்சு?
ஜனனி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தால இன்னைக்கு. இரவு வணக்கம் மேடம், சாப்பிட்டீங்களா மேடம்? என்ன மேடம் சாப்பிட்டீங்க சொல்லுங்கள் மேடம். இன்னும் சாப்பிட்லைங்க.
கோகிலா, சப்பாத்தி ஏன் சுடுறதா சுடு கோகிலா.
ஆ, சப்பாத்தி சுடவா?
என்ன சோறு ஐடியா?
சாதம் இருக்கு, நீங்கள் சாதம் சாப்பிட்டுக்கங்க.
சரி, நான் சரி.
இது கட் பண்ண போகிறேன், டிஃபன் ரெடி பண்ணணும்.